ஹாய் கைஸ், இன்றைக்கி அரிசி புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மண்ணில் பச்சரிசியை அரைச்ச பச்சரிசி மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு இந்த ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக சால்ட்டு போட்டால் போதும், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கட்டி கட்டியாக வர மாதிரி அந்த மாதிரி பதத்துக்கு போதும். இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுருக்குங்க. நல்லா பிசைஞ்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருந்தால் நாம் வந்து இப்போ ஒரு இட்லி தட்டில் மாற்றி ஒரு இட்லி குண்டானில் வைக்க போகிறோம். பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு தட்டை எடுத்து வச்சுட்டேன். இட்லி மூடியில் மேலே இருக்க மூடியில் வைங்க. கீழே இருக்கிற மூடியில் வச்சோம்னா அந்த தண்ணி அதனால் ஒழுங்கு அந்த தண்ணி தான் இருக்கும். அதனால் மேலே இருக்க மூடியில் வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதை அப்படியே மேலே அப்படியே கட்டி வச்சுருங்க. அப்படியே மேலே மூடி மாதிரி வச்சுருங்க. துணியும் போட்டு மூடுங்க. அந்த மாதிரி மூடிக்கிட்டிங்கன்னா அது ஒரு இட்லி பாத்திரத்தை மாற்றிட்டேன். இது சைடில் ஒரு 10 நிமிஷம் இந்த அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். அதில் அரை மூடி தேங்காய், கொஞ்சம் ஒரு அச்சு வெல்லம் போட்டிருக்கேன். போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. பார்த்திங்களா, மிக்ஸ் ஆன அப்புறம் இந்த மாதிரி கட்டி கட்டியாகவும் இருக்காது வெல்லம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறோம். இப்போ அரைச்சது பார்த்திங்களா எவ்வளோ சாஃப்ட், சரி வேக வச்சது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்ட்னஸாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுறோம். வெந்த அரிசி மாவையும் இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், வெல்லம், ஏலக்காய்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுறோம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் அரிசி புட்டு.